கூடிய சகோதரர்கள் நண்பர்களே தொடர்பான அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய முதலாவது விஷயம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு பயங்கரமான சோதனைகள் நிலைமைகள் கஷ்டங்கள் வாரத்துக்கு முதலாவது காரணம் தான் அவன் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதாவது பாவம் இருக்கிறதே அதெல்லாம் ஒரு முசீபத்தா கன்வெர்ட் பண்ணுவான்

அந்த மனிதன் எழும்பக்கூடிய நேரத்துல ஒரு டெவல் ஒரு ஷெய்தான் குறித்த மனிதர் போலதான் எழும்புவான் என்பதாக புற செய்தது அது மட்டுமல்ல

கண்ணத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே பாவங்களை செஞ்சிட்டு வீட்டுக்குள்ள போறார் அந்த கதை அந்த ஷெய்தான் நண்பனோட வீட்டுக்குள்ள போறார் மனைவியோட பிரச்சனை உம்மா பாப்பாவோட பிரச்சனை பிள்ளைகளோட பிரச்சனை அந்த வீட்டுல முசீபா கேட்டா எனக்கு மைப்புக்கு ஒத்து வார இல்ல உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்க செய்யக்கூடிய பாவம் தான் உங்களோட அந்த ஒரு ஷெய்தான சாப்பிட்டான் எனவே உங்களுக்கு யாரெல்லாம் பாவங்கள்ல ஈடுபட்டு ஷெய்தானுடைய தொடர் போடுறீங்களோ அவரோட நீங்க அழகு நாய் வைத்துருவீங்க அப்படி இல்லாத ஆட்களோட உங்களுக்கு ஒத்துமையா இருக்கேதான் காரணம் என்ன உங்களோட பாவம் தான் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே எனவே யாருக்கும் குத்தம் சொல்லி வேற இல்ல ஏண்ட வாழ்க்கையில இவ்வளவு முசிபத் ஏட வாழ்க்கை தன்ன அதுக்கு காரணம் முதலாவது காரணம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவங்கள் தான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே தொகை மக்கள் குறவான சூழ்நாவ அடிப்படையாக வச்சு செல்றாங்க எங்களோட முசீபத் எங்க சோதனைகளுக்கு காரணம் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் இரண்டாவது காரணத்தை தொகை மக்கள் ஒன்னு இருக்குது தனக்குள்ள பாவம் செய்தது இன்னொன்னு இருக்குது அநியாயம் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்தது மக்கள் கிட்ட எழுது சொந்த வாழ்க்கை பாவம் அது வேற அதை விட பயங்கரமானதுதான் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது அந்த அநியாயம் வாழ்க்கையில ஒரு அநியாயம் செய்யக்கூடியவர்கள் பார்ப்பாங்க எந்த படு வைத்து கடைசி விழுவான் என்பதை கூடிய சகோதரர்களை என்ன வருகிறது உடவே மாட்டார் في أنيات كورية صبوت رقمي رضي الله <سؤال> عنه وصوله لَا تَظْلِمَنَّ إِذَا كُنْتَ مُكْتَدِرًا فَالْظُّلُمُ تَلْجِعُ رُبَاهُ إِلَى النَّجَمِينَ تَنَامُ عَيْنَاكَ وَالْمَظُلُومُ مُنْتَبِهُ يَدْعُو عَلَيْكَ فَاعِلُنُ اللَّهِ لَمْ تَنَمِينَ لَا تَظْلِمَنَّ إِذَا كُنْتَ مُكْتَدِر

அல்லாஹ் தூக்கம் என்றது இல்ல அல்ல இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்துக்கொண்டு இருக்கிறான் இது அதையும் எல்லாம் சொல்லுவாங்க எப்ப அடுத்தவர்களுக்கு நானும் நீங்களும் அநியாயம் செய்வோமோ அந்த அநியாயத்துடைய முசீபத் இருக்குதே அதோட வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாக்கவே உண்டாகாது எங்களை பவரை காட்டுவோம் சிலர்களுக்கு அநியாயம் செய்வோம் எங்களுக்கே தெரியா கொண்டாடிக்கு சோம் இல்ல எங்களுக்கே தெரியாது சோம் இல்ல எங்களுக்கே தெரியா எதுக்கு கைய வச்சாலும் அநியாயம் செய்யப்பட்டதே அல்லாஹ் அதை வீணாக்கவே மாட்டான் அது காப்பீராக இருந்தாலும் சரியே அது காப்பீராக இருந்தாலும் சரியே பிரபல விடவே மாட்டான் எனவே கணிதத்துய சகோதரர்களை என்ன பிறகு ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இட்டு நடக்கவே இல்லாத ஒண்ணில ஹோமியோபதி மறந்து செஞ்சும் சரியாக எனவே ஒரு ஆலிம் சா கூப்பிடுறாங்க அவர் அவரானுடைய ஆயங்கள் பார்த்து செல்றார் என்னுடைய பார்வையில வேற ஒன்றும் இல்ல இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்குது நான் கேட்டதுக்கு பரவாயில்ல இந்த வீட்டுல இந்த வீட்டுல நீங்க எந்த பூமியில இருக்கிறீங்களோ இது அதான அமைப்பு எடுக்கப்பட்டதா பிரச்சனை ஏதாவது இருக்குதா எனக்கு வேற ஏதோ முசிபத்து இருக்குது அந்த நேரத்துல சம்பவத்தை சொல்றாங்க பாப்பா மூத்தாண்டு சொத்த பிடிக்கிற நேரத்துல இந்த துண்டு பேச்சுவார்த்தை தம்பிக்கு போகணும் ஆனா நான் இந்த துண்டை வெச்சுக்கொண்டிருந்தேன் எனக்கும் தம்பிக்கும் எத்தனையோ வருஷமா பிரச்சனை இப்படி கதைகளை சொன்ன அடுத்த தம்பிக்கிறார் கண்ணகுரிய சகோதரர்களின் நண்பர்களை கோபம் மனசாவும் அநியாயமா எடுக்கப்பட்ட துண்டு அநியாயம் செய்யப்பட்ட காலம் எல்லாம் சோமாகாது நீங்கள் நெகோசியேட் பண்ணி சமாதானமாக்கோவோ அல்ல அல்லாஹ் சோமா போவோம் இல்லாட்ட எந்த மருத்துவமும் செய்வார் உடனடியா கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தை செய்யறாங்க சமாதானமாக எந்த மருந்தும் இல்லாம எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மாதங்கள் நடக்க இல்லாத பெயர் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சா என்ன காரணம் நீங்க அநியாயம் பண்ணி எனவே நீங்க நீங்க யாருக்கும் நீங்க செஞ்ச அந்நியாயம் தான் எனவே முதலாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாடம் இரண்டாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் இவைகள் கூடமா அல்லாஹாக தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்கிற சோதனைகளை கொண்டே இருப்பான் மூணாவது உலமாக்கள் எல்லேனா ஹ சகோதரர்களே நண்பர்களே உறவுகளை குறித்து வாழ்கிறது உறவுகளை குறித்து வாழ்கிறது குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடையம் தான் தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடையம் தான் உலா இதலஹுல் ஒரு மக்கள் மூணாவது காரணத்தை சொல்றாங்க உறவுகளை சேர்த்து வாழ்றதுக்கு உங்களுக்கு அநியாயம் நடக்கும் உங்களுக்கு கவலைகள் நடக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் ஆனா உறவுகளை முறிச்சு ஹயாத்துக்கும் தேவையில்ல மூத்துக்கும் தேவையில்ல முட்டையும் பார்க்கும் வரவானும் இந்த நிலைமைகளுக்கு நீங்க போக வரணும் யார் செல்வதுல முறிச்சு கொண்டு வாழ்றாங்களோ உம்மோட போவம் பாப்பாவோட கோவம் சகோதர சகோதரிகள் கோவம் யார் உறவுதலை முறிச்சு வாழ்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாப்தி இருக்குது

உங்களோட வாழ்க்கை வர தேவையில்லையா உங்களுக்கு நீங்க ஆஃபியத்தோட தேவையில்லையா சண்டை சாவுங்க அதுலதான் உங்களுக்கு நீங்க விருப்பம் கிடைக்கும் என்பதாக வச்சு தெளிவாகவே இருக்கிறது நான் நெகட்டிவாக எடுத்து காட்டுறேன் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே உட்டு குடிக்க தயாரில்லை அப்ப முசீபத்தோட வாழுங்க நெருக்கடியோட வாழுங்க அவசரமா மூத்தாங்க இதுதான் அந்த ஹஜீத நிலை காட்டுறது கணிதத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே நாங்க இல்ல நாங்கள் சம்பாதிச்சு கொண்டதுதான் ஒன்றும் இல்ல எனவே ஏன்கிற வாழ்க்கையில பிரச்சனை நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் நானும் நீங்களும் உணவுகளை முடிச்சு வாழக்கூடிய முறைகள் இதன் மூலமாக சோதனைக்கு மேல அல்லாஹ் முதல்ல தந்து கொண்டே இருக்கிறார் நாலாவது வெள்ளமாக்கள் விலகவர் விளங்கக்கூடிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய குறைகள் தவறுகள் பலகீனங்கள் இருக்கும் ஆனால் யாரையும் தரக்குறைச்சி நீங்க மன்னிக்க வேண்டாம் என்பதாக கொரான சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனையும் ரெஸ்பெக்ட் அவர் பாவியாக வைக்கலாம் அவருடைய பாவத்தை வெறுப்போம் ஆனா ஆனால் வெறுக்கவானும் அவருடைய விலகினங்களை வெறுப்போம் ஆனா அந்த விலகின மாணவரை வெறுக்கவானும் அவனை யாரு தன்னுடைய ஒரு சகோதரர அவருடைய பாவத்தின் காரணமாக குறைகளின் காரணமாக தலை குறைச்சி நினைப்பாரோ அதே பாவம் அதே குறைய இவருடைய வாழ்க்கையை உண்டாக்காமக்கவே மாட்டான் என்பதா பெண்ணுக்குரிய சகோதரர்களை நண்பர்களே போனாலும் பெண்ணுக்குரிய சகோதரர்களை நண்பர்களே முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் யார்ட் பத்தி நானு யோசிக்க ஒரு சகோதரருடைய பாவம் குறைகளின் காரணமாக

கல்வி ஒரு நாயை பார்த்து கோயாக நான் மதிச்சுட்டேன் என்றான் எனக்கு பயமா இருக்குது அடுத்த நிமிஷம் அல்ல இணைய நாயாக அல்ல மனிதர்களை இவன் யாருட இவன் தெரியாது செஞ்ச புள்ளையோ தெரியா இவன் கொடியா இருந்தவனோ தெரியா கணேசுரிய சகோதரர்கள் இணைந்தவர்கள் அதே நிலைமை நீங்க யாராக இருந்தாலும் சரி நீங்க பிரசிடென்ட்டா இருக்கலாம் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம் ஆலயமாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் யாராக இருந்தாலும் ஆலமீன் அதை பார்க்கவே மாட்டான் எனவே கண்ணத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை சுருக்கம் என்ன பிரகான் சுண்ணங்கள் செல்லது முசீபத் சோதனை நீங்க உங்களுக்கு தீர்மண்டதுதான் எனவே பாவங்கள்ல இருந்து தூரமாகவும் அநியாயங்கள்ல இருந்து தூரமாகவும் உறவுகளை நாங்க சேர்ந்து வாழ்வோம் யாரை பத்தியும் தரக்குறையாக நினைக்காம எனவே விட சிறந்தவர் என்று நினைப்போம் அதே மாதிரி அல்லாஹுடைய ஞானத்துல மறைவான அமைப்பை பாவிப்போம் இந்த நேரத்தில் அல்லாஹு எங்களுடைய புறத்தால நடக்கக்கூடிய பலகீனங்களை வச்சு அல்ல என்ன சோதிக்காம எங்களை சோதிக்காம அல்ல எங்களை பாதுகாப்பான் எனவே இந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ எல்லா ஒரு அமர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுபகான வழங்குவான்